அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். உங்கள் அன்புக்குரிய devakottairamanathan. Channel 5 Bhakti தொலைக்காட்சியின் வாயிலாக ஒவ்வொரு நாளும் நாம் முக்தி தரும் பக்தி என்கிற நிகழ்வின் வாயிலாக இனிய பல சுவை மிகுந்த கருத்துக்களோடு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சந்திப்பதோடு மட்டுமல்லாது சிந்திக்கின்ற பல நிகழ்வுகளையும் நாம் இப்பொழுது தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற விஷயம், இறைவனுக்கு மொழின்னு ஒண்ணு கிடையாது. பக்தன் எந்த மொழியை சார்ந்தவனா இருந்தாலும், அவன் எந்த மொழி பேசினாலும் இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவன். அவன் எந்த நாட்டை சார்ந்தவனா இருந்தாலும் நம்பிக்கையோட வழிபட்டா அவனுக்கு ஓடி வந்து உதவுவதுதான் தெய்வம். இதுதான், இப்படிப்பட்டவன் தான், இந்த நிறம் உடையவன் தான், இந்த மொழி உடையவன் தான், இப்படிப்பட்டவன் தான் அந்த தெய்வம், அவனுக்கு தான் உதவி செய்யும் அந்த தெய்வம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த வகையில ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இந்த மண்ணில் நடந்திருக்கு. madurai அப்படிங்கிற அந்த அற்புதமான ஸ்தலத்துல அந்த காலத்துல வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்துல madurai யை ஆண்டவர் ரோஸ் பீட்டர் அப்படிங்கிற ஒரு கலெக்டர். இந்த ரோஸ் பீட்டருங்கிற கலெக்டர் வந்து ரொம்ப ரொம்ப மக்கள் நண்பனா இருந்திருக்கார். பிறந்தது வந்து பிரித்தானிய மண்ணாக இருந்தாலும் கூட அவருடைய செயல்பாடுகள் இந்த மண்ணை, இந்த மக்களை நேசிக்க வைத்திருக்கிறது. அவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரோஸ் பீட்டர் தான் செய்கின்ற ஒவ்வொரு செயல்லையும் அந்த ஊர்ல உள்ள அந்த கோயில்ல மைய மண்டபத்துக்குள்ள கருவறைக்குள்ள உள்ள மீனாட்சிங்கிற தெய்வம் ஏதோ ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்ததுங்கிறத நம்பினார். பிறப்பால் அவர் ஒரு கிறிஸ்தவர். அவர் பிறந்தது பிரித்தானிய மண்ணாக இருந்தாலும் இங்க இருக்கிற இந்த தெய்வத்தை வந்து ரொம்ப நம்பினார். இந்த மீனாட்சி அம்மன் மீது அவ்வளோ பெரிய பக்தி. மீனாட்சி அம்மனை தினந்தோறும் காலையில் என்ன பண்ணுவாராம், பங்களால இருந்து குதிரை மேல ஏறி உட்கார்ந்து இந்த ஷூவோட கூட காலில் ஷூ போட்டுக்கிட்டு அப்படியே ஏறி குதிரை மேல ஏறி உட்காருவாராம். அவருடைய பங்களால இருந்து அப்படியே 4 வீதி இருக்குல்ல மீனாட்சி அம்மன் கோயிலை சுத்தி 4 சித்திரை வீதிகள்லையும் வலம் வருவாராம். அப்படியே டக் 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 டக்குன்னு அப்படி 4 வீதியிலையும் வலம் வந்து கீழே சித்திரை வீதியில வந்து நின்னாருன்னா அந்த அம்பாள் நேர தெரிவா. அம்பாளை நேர வெளியில இருந்தபடி பார்ப்பார், உள்ள போக மாட்டாரு. அப்படி அம்பாளை மனசார அப்படி காலில் ஷூ போட்டுக்கிட்டே அப்படி குதிரையில இருந்தபடி பார்த்து கும்பிட்டு நேர பங்களாவுக்கு போயிடுவார். இதை தினந்தோறும் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் விடாம 365 நாளும் இடைவிடாம ரோஸ் பீட்டர் அப்படிங்கிற கலெக்டர் இந்த வேலையை செய்துட்டே இருந்திருக்கார். ஒரு நாள் ராத்திரி இரவு 12 மணி, நல்லா மழை கொட்டுதுங்க, மின்னல் வெட்டுது, இடி இடிக்குது, கடுமையான மழை. அந்த நேரத்துல பங்களா, கலெக்டருடைய பங்களாவை யாரோ கதவை தட்டுற சத்தம் கலெக்டருக்கும் கலெக்டர் மனைவிக்கு மட்டும் கேட்குது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் கேட்குது. அங்கிருந்து நேர கலெக்டரும் கலெக்டர் மனைவியும் யாரோ தட்டுறாங்களேன்னு இறங்கி வர்றாங்க. வந்து கீழே கதவை திறந்து பாக்குறாங்கங்க. ஒரு பச்சை பாவாடை, பச்சை சட்டை, நெத்தி நிறைய விபூதி போட்டு அருமையான குங்குமம் வச்சு ஒரு சின்ன பொண்ணு இங்கிலீஷ்ல பேசுறா. இவங்க வாமா உள்ளன்னு கூப்பிடுறாங்க. இல்ல நீங்க வெளியே வாங்கன்னு கலெக்டரையும் கலெக்டர் மனைவியையும் வெளியே கூப்பிட்டு வந்தா. மழை அப்பதான் விட்டு இருந்ததுங்க, லைட்டா கொஞ்சமா தூரிட்டு இருந்தது. வாங்க வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு கூப்பிட்டா. வெளியே வந்தாங்க ரெண்டு பேரும். கலெக்டருடைய பங்களாவை விட்டு ஒரு 20 அடி தூரம் தாங்க நடந்து போனாங்க. மிகப்பெரிய இடி ஒன்று கலெக்டருடைய பங்களாவில் விழுந்து கலெக்டருடைய அந்த பங்களாவே தரைமட்டமாகி போனது. தரைமட்டமாகி போன அந்த பங்களாவை பார்த்து கொண்டிருக்கிற கலெக்டரும் கலெக்டர் மனைவியும் அந்த அதிர்ச்சி மீளாமல் உறங்கிக் கொண்டிருந்த நம்மை இரவு நேரத்தில் வந்து எழுப்பிய சக்தி யார், அந்த பெண்மணி யார் அப்படின்னு அதிர்ந்து போய் சுத்தி முத்தி தேடி பார்க்குறாங்க. ஆனா அந்த பெண்ணை காணோம். கடைசியில அந்த மழை விட்டிருந்ததுனால அந்த மண் ஈரமா இருந்தது பாருங்க. அங்கே இவருடைய பங்களால வந்து ஒரு சின்ன பெண்ணோட கால் பாதம், சின்ன குழந்தையோட கால் பாத தடம் மட்டும் தெரியுதுங்க போற மாதிரி, உருவம் தெரியல. கால் பாத தடத்துக்கு பின்னாடியே போனாங்க. கடைசியாக அந்த கால் பாத தடம் madurai meenakshi அம்மன் கோயிலுடைய கிழக்கு வாசல் படியிலே போய் முடிந்தது. அந்த படியில முட்டி முட்டி அழுதாராம் கலெக்டரு. அம்மா meenakshi, நான் உன்னைய தினந்தோறும் பார்க்கறதுக்கு காலில் ஷூ போட்டுக்கிட்டு குதிரை மேல ஏறி உட்கார்ந்து 4 வீதியும் சுத்தி பிரகாரம் வந்து உள்ளுக்குள்ள வர்றதுக்கு நானே என்னை வெக்கப்பட்டுக்கிட்டு உள்ள வராம இருந்தேன். ஆனா நீ என்ன பார்க்கறதுக்காக என்னையும் என் மனைவியும், அதனால நான் தான் கும்பிட்டேன், அவ கூட கும்பிடல. ஆனா என்னோட மனைவி, நான் அன்பு வைத்திருக்கிற என் மனைவிக்கும் சேர்த்து 2 பேரையும் எழுப்பி என் வீட்டுக்கு கால் தோய நடந்து வந்து என் வீட்டுக்கு என்னை வந்து எழுப்பி என்னை வந்து உசுரை காப்பாத்தி வெளியே கொண்டாந்துருக்கியம்மா, காலில் பாதுகையே அணியாம எனக்காக நடந்து வந்திருக்கேன்னு படியில முட்டி முட்டி அழுத கலெக்டர் சொன்னாரா, என் சொந்த உபயத்துல உன் காலுக்கு முத்தும் பவளமும் கோமேதகமும் மாணிக்கமும் பதித்த கால் பாதுகை உன்னை செஞ்சு தருவேம்மான்னு சொன்னாராம். இன்னைக்கும் அவர் கொடுத்த அந்த ரோஸ் பீட்டர் என்கிற கிறிஸ்தவ கலெக்டர் கொடுத்த கால் பாதுகை madurai meenakshi அம்மனுக்கு ஆவணி மூல உற்சவத்துல ஆவணி மாதம் பிட்டு திருவிழாவும் போது meenakshi அம்மனுக்கு அணிவிக்கிறாங்க. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, அந்த மரகத வல்லி அங்கையர்கண்ணி சோடசி ரூபமாக இருக்கிற மீனாட்சிங்கிற தெய்வம் இருக்கே, அந்த தெய்வத்துக்கு உண்மையான உள்ளன்போட அவங்க வணங்குறது மேரியா இருந்தாலும் மாரியா இருந்தாலும் உள்ளன்போட வழிபட்டா ஓடி வந்து உதவக்கூடியவள் தான் சக்தி என்பதை Madurai Meenakshi ரோஸ் பீட்டர் அப்படிங்கிற அந்த கலெக்டருடைய வாழ்க்கையில நிரூபிச்சா. அவரு கடைசியில மீனாட்சியினுடைய பக்தனா மாறி மதுரை மண்ணினுடைய மைந்தனாகவே தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று விரும்பி மதுரை மக்களுக்கு நிறைய நல்லது செய்ய ஆரம்பிச்சிட்டார். இதை பார்த்து பிரித்தானிய அரசே ஆச்சரியப்பட்டு, என்ன இவர் நம்முடைய பணியாளரை அனுப்புனா அவர் அந்த மக்கள் போலவே ஆயிட்டாரே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திருச்சு. இருந்தாலும் ரோஸ் பீட்டருக்கு நம்முடைய மக்கள் கொடுத்த பட்டம் என்ன தெரியுமா? பாண்டிய மன்னன்னு ஒருத்தன் இருந்தா எங்களை எந்த அளவுக்கு நேச்சிருப்பான், இந்த மீனாட்சியை எந்த அளவுக்கு கொண்டாடி இருப்பான், எந்த அளவுக்கு திருப்பணி பண்ணியிருப்பான். அதுபோல பிரித்தானிய மண்ணிலிருந்து கலெக்டரா மதுரைக்கு வந்த ஒரு ஆங்கிலேயர் இந்த மதுரை மண்ணை நேசிச்சு மீனாட்சிக்கு பக்தனா இருந்ததுனால மக்கள் அவரை பீட்டர் பாண்டியன் அப்படின்னு கூப்பிட்டாங்க. பாண்டியர்களில் பிரித்தானிய மண்ணிலிருந்து நமக்கு வந்த பாண்டியராக பீட்டர் பாண்டியன், திரு ரோஸ் பீட்டர் பாண்டியன் அவர்கள் திகழ்கிறார்கள்னு சொன்னா, ரோஸ் பீட்டர் என்கிற கலெக்டர் தான் தன்னுடைய எண்ணத்தால் அந்த இறைவியை உணர்ந்து அந்த தெய்வத்திற்கு தங்கத்தால் கால் பாதுகை செய்து வைத்தார் என்று சொன்னால், உண்மையிலேயே ஒரு இறைவனை நம்முடைய எண்ணத்தால் துதித்து வணங்கினால் அந்த இறைவன் நமக்கு தக்க நேரத்தில் ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வமாக, நாம் வேண்டிய நேரத்தில் அருள்பாலிக்கின்ற தெய்வமாக இறைவன் திகழ்வான் என்பதுதான் உண்மையான தத்துவம். மேருற்ற புயசூரன் மார்பை துளைத்திட்ட வேல் தொட்ட ரணசூரனே, வித்தா கடம்பா என் அத்திமுகனுக்கிளைய வித்தகா சக்தி புதல்வா, வேளைக்குள்ளே மகர மீனாக வந்தன்று விளையாடு நின்றவரனே, விந்தையுடனே செய்வ மந்திரம் விளங்கவி விபூதியணி சம்பந்தனே, மேதினியிலாதாரம் உந்தனிருபாதாரம் மெய்யன்று வேறில்லையே, வேண்டிய வரம் தந்து தொண்டரை காத்தருள வேளை இது நல்ல சமயம், வெள்ளுரை திருப்புகழ் அருணகிரி மகிழவே விளையாடு மயில்வாகனா, விஞ்சமுனி போர்கள் தொழும் அஞ்சேலன் அருள் புரியும் வேலாயுத கடவுளேன்னு வணங்கினா அவர்களுக்கு ஓடி வந்து உதவக்கூடியவன் நம்முடைய இறைவனாக இருக்கக்கூடிய கடவுள் என்று சொன்னால், அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நிறைவான வாழ்வை நாம பெற வேண்டும் என்று சொன்னால் உண்மையாகவே பக்தி செலுத்தணும். அந்த பக்தி செலுத்தினால் கண்ணுக்கு முன்னாக கடவுள் வந்து காட்சி தருவார் என்பதற்கு ரோஸ் பீட்டருடைய வாழ்க்கை ஒரு பெரிய உதாரணமாக இருக்கிறது. ரோஸ் பீட்டருக்கு மட்டும் இல்லை, madurai meenakshi எவ்வளவோ லீலைகளை செய்திருக்கிறாள். குட்டைய சுவாமிகள்னு ஒருத்தர், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலுக்கு திருப்பணி பண்ணவர்ல ஒருத்தர். அவர்தான் இந்த கம்பத்தடி மண்டபம்னு இருக்கு பாருங்க, உலக புகழ்மிக்க சிற்பங்கள் நிறைந்த மண்டபம். அந்த மண்டபத்தை திருப்பணி பண்ற போது நிர்வாக மேற்பார்வை செய்தவர். கோவிலூர் திருமடத்தினுடைய கோவில் முத்துராமலிங்க ஆண்டவருடைய மாணாக்கர்கள்ல ஒருத்தராக இருந்தவர். அவரு தெற்கு வெளி வீதியில இந்த குட்டையசாமிக்கு குட்டையசாமி மடாலயம்னு இன்னைக்கு இருக்கு, அங்களுடைய சமாதி இருக்கு. அவரிடத்துல சீடர்களாக இருந்த கண்ணப்ப சுவாமி, சிவானந்த சுவாமி, சின்னையா சுவாமிகள்லாம் அவருக்கு கீழே அங்கேயே நந்தி ரூபமாகவும் பலிபிடமாகவும் சிவலிங்க ரூபமாகவும் அங்கே அடக்கமாயிருக்காங்க. அந்த தெற்கு வெளி வீதியில உள்ள மதுரையில உள்ள குட்டைய சுவாமிகள் மீனாட்சி அம்மன் திருப்பணிக்காக தன் வாழ்நாள் முழுவதும் வரிந்து வைத்து கட்டி கொண்டு வேலை செய்தவர், திருப்பணி செய்தவர். அவருடைய மடத்துல ஆகா இன்னைக்கு வேலை பார்க்கறதுக்கும் இந்த மடத்தை சுத்தம் பண்றதுக்கும் எனக்கு உடம்பு முடியலையே, நான் எப்படி வேலைக்கு ஆளுங்க சரியா அமையலையேன்னு மன வருத்தப்பட்ட போது அந்த மடத்தை சுத்தம் பண்ணி கூட்டி பெருக்கிறதுக்காக மீனாட்சி அம்மனே வந்து தன் கோயிலை சுத்தம் பண்றவனுடைய இடத்தை நான் சுத்தம் பண்ண வரேன்னு மீனாட்சி வந்து கூட்டி பெருக்கி மெழுகி கோலமிட்டான்னு வரலாறு இருக்குன்னு சொன்னா, நாம் கோவிலுக்காக ஒரு காரியத்தை செய்ய போனால் நம் காரியத்தை இறைவன் பார்த்து கொள்வான் என்கிற உண்மையான நிலையை இந்த கதைகள் மட்டுமல்ல, இவைகள் உண்மை சம்பவங்கள் நமக்கு சொல்கிறது என்றால், அப்பேற்பட்ட மகத்துவமான வாழ்வை நாம் பெறுவதற்கு நம்முடைய பக்தி என்கிற ஒன்றை மட்டும் கருவியாக எடுத்துக்கொண்டு வாழ்நாளில் பல்வேறு சவால்களை வென்று மிகப்பெரிய சாதனை படைத்த வாழ்வை நாம் வாழ வேண்டுமானால் அருளாளர்கள் காட்டிய பாதையில் நம்முடைய வாழ்வை மேம்படுத்துவோம். அவ்வாறு மேம்படுத்துகிற போது அதுதான் நம்முடைய முக்திக்கான வழியான பக்தியாக இந்த பக்தி இருக்கும். எனவே மிகச்சிறந்த கர்ம யோகத்தோடு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை பரிபூரணமாக நம்பி அவருடைய அருளுக்கு பாத்திரமானவர்களாக நாம் இருந்தால் அந்த இறைவன் நமக்கு எல்லா செல்வங்களையும் தருவான். சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு, தகைமை, சிவஞான முக்தி, பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நினைத்த வடிவேலா என்று வேண்டினால் நமக்கு எல்லா செல்வங்களையும் தருகின்ற கடவுளாக நம்முடைய இறைவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவனை நோக்கி வேண்டுவோம், அத்துணை செல்வங்களையும் பெறுவோம், அனைவரும் ஆனந்தமாக வாழ்வோம், 16 செல்வங்களோடு வாழ்வோம். எனவே நாம் நினைத்த மாத்திரத்தில் நமக்கு ஓடி வந்து உதவுகிற இறை சக்தியை பிரார்த்தனை செய்வோம். முக்தி தரும் பக்தி என்கிற இந்த தொடரின் வாயிலாக பல்வேறு அருள் நிகழ்வுகளை கண்டு கொண்டிருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் 16 செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்கள் அன்புக்குரிய devakottairamanathan. நன்றி, வணக்கம்.